திருமண பொருத்தம் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம எடுத்துக்கணும் ஒரு கிரகங்களை வந்து நம்ம பொருத்தம் பார்க்கறதுக்கு எதுக்குன்னா ஒரு சந்ததி விருத்தி இருக்குமா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அன்யோன்யம் இருக்குமா இதுக்காக பார்க்கறது தான் ஸோ டெய்லி லைஃப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சினிமா மாதிரி நம்ம இருக்க முடியாது டெய்லி டூயட் எட் ரொமான்டிக்கா தட் இஸ் நாட் லைஃப் தட் இஸ் ஒன்லி பார்ட் ஆஃப் லைஃப் அப்போது ஒரு வாழ்க்கையில் ப்ரயாரிட்டிஸ் நமக்கு மாறிண்டே இருக்கும் புதுசாக கல்யாணம் ஆரஞ்சுச்சே சரி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல ஒரு லவ் ஒரு இன்டிமேசி ஒரு ரொமான்ஸ் எல்லாமே இருக்கும் நாளைக்கு குழந்தை வரும் பொழுது குழந்தைக்கான ப்ரையாரிட்டிஸ் இருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அதிகமாகும் அப்போ ஒரு நல்ல கணவனாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து ஒரு நல்ல தகப்பனாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதே மாதிரி தான் அந்த சேம் ரோல் வந்து விமனுக்கும் வந்து இருக்கும் பட் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பு குடும்பத்தில் எந்த அளவுக்கு ஒரு அக்கறையாக இருக்காங்கிறதெல்லாம் உங்களுக்கு மொத்தமா ஜாதகத்துல இருக்காது நம்ம தான் அதை கற்றுக்கணும் ஜாதகத்தில் வந்து குழந்தை பிறக்கிற பாக்கியம் இருக்கா இருக்கு கல்யாணம் ஆகி நல்லா கொஞ்சம் இருப்பாங்களா ஒரு நீடிச்ச தாமதி இருக்கு அப்போ இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பொறுப்பு இல்லைன்னா அது அவங்க பேரண்ட்ஸ் கொடுக்குற வளர்ப்பு ரொம்ப முக்கியம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது பிறப்பிலேயே வரக்கூடியது சிக்கனமாக இருக்கிறது ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் ஸோ இதெல்லாம் நாம தான் வாழ்க்கையில எப்படி நம்ம ஃபேமிலியை கொண்டு போகணும் அப்படிங்கிறது நாம நமக்கு தெரியலன்னா உலகத்துல மற்றவங்கள பார்த்தா அது நம்ம கத்துக்கணும் இது வந்து ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி தான் கிரகங்கள் நமக்கு ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் நாம எப்படி வாழ்க்கையை எடுத்து நடத்திக்கிறோம் அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி நம்ம எடுத்து வாழ்ந்தால் பெரிய அளவுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்மளால சமாளிக்க முடியும்